Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், தசமி திதி இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. புனர்பூசம் நட்சத்திரம் நாளை காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அனுபவிக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன் இன்றைக்கு ஆறாம் வீட்டிலேயே உச்சம் என்கின்ற நிலையை அடைந்திருக்கிறார். கூடவே அவருக்கு சனி பார்வையும் இருக்குது. இது வரைக்குமே கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட ஏதாவது கடன் வரக்கூடிய சூழல் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் அசுப கடன் சொல்லப்படக்கூடிய தேவையில்லாத கடன், ஒன்றுக்காக வாங்கினேன் அது இப்படி போச்சு, அது அப்படி போச்சு, வாங்கினது எதுக்கா அதுக்காக பணம் யூஸ் ஆகாமல் வேற விதமாக ஆகிப்போச்சுன்ற மாதிரியான மருத்துவ செலவுகள் இதெல்லாம் இல்லாமல் ஒரு வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய அமைப்பு. ஒரு குழந்தைக்காக எதிர்காலத்திற்காக ஒரு இந்த பொருள் வாங்குறதுக்காக இதை பண்ணோம், ஒரு வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸு, ஒரு நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸு, ஒரு நற்பொருள் சேர்க்கைக்காக கடன் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். என்ன இப்படியா இருக்குமோ அப்படி இருக்குமோ, இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது, டாக்டர்கிட்ட போகிறதுக்கே பயமாக இருக்குது, டெஸ்ட் எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குது, டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சுன்னு சொன்னால் என்ன அப்படின்னு நினைக்கிறது என்கின்ற மாதிரியான ஒரு கலக்கங்கள் இருந்தாலும் கூட எதையும் சமாளித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதியான புதன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சியாகக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொட்டது துலங்கக்கூடிய நாள்னு ஒரு சிறப்பாகவே இன்றைக்கு சொல்லிடலாம். உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியான இந்த புதன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல வலிமையான நிலைமையில இருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்? இது வரைக்குமே எதெல்லாம் தடங்களாகியே போயிட்டு இருந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். குழப்பமான எண்ணங்கள், இதுக்கெல்லாம் தெளிவுகள் வரும். மனசுல இது எப்படி, இது எப்படி, இது சரியா இருக்குமோ, ஒருவேளை இவங்க அதை செஞ்சிருப்பாங்களோ, ஒருவேளை இவங்க இதை செஞ்சிருப்பாங்களோ என்கின்ற மாதிரியான குழப்பமான நிலைமைகள்ல ஒரு தெளிவற்ற முடிவெடுக்கக்கூடிய நிலைமையில இல்லாமல் இருந்து வந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் தெளிவுகள் கண்ணை திறந்து விட்டார் போல ஒரு பளிச்சுன்னு எல்லாம் தெரிகிற மாதிரியான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட கட்டங்க, நான் எனக்கு எதுவுமே நடக்காதுங்க, நான் இப்படித்தாங்க, எல்லாமே பாருங்க அவருக்கு எல்லாம் நடக்குது, எனக்கு எல்லாம் தட்டி தட்டி போகுது, இந்த மாதிரியான ஒரு மனக்குறையோடு இருந்தவர்கள் எல்லாருக்குமே அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய, நல்ல எண்ணங்கள் மனசுல வரக்கூடிய, உயர்ந்த லட்சியத்தை அடைவதற்கான படிக்கட்டுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு.
மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை அடைகிறார். உண்மையை சொல்லப்போனால் புதன் வந்து ஒரு பத்து மாதம் பதினோரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் இந்த உச்சம் என்கின்ற ஒரு நிலைமை அடைவார். அது இப்போது இருக்கிறது. இன்னும் ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு புரட்டாசி மாதம் முழுவதுமே அவர் புதன் வந்து உச்சம் என்கின்ற ஒரு நிலைமையில தான் இருப்பார். மிக அருமையான ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், எண்ணம் பலிக்கக்கூடிய ஒரு நாள். வீட்டில் குடும்பத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு சுமூகமான ஒரு நிம்மதி, அதிர்ஷ்டம் போன்றவைகள், ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகளை பற்றிய கவலையா, கணவன் மனைவியை பற்றி கவலையா, கவலைகள் என்னவாக இருந்தாலும் அதை தீர்த்து விட முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நல்ல யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சுகஸ்தானம் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. அவரே ராசிநாதனாக இருந்தாலும் அவரே சுகாதிபதி இல்லையா? சுகாதிபதி இன்றைக்கு அங்கேயே வலுத்திருக்கிறனால உங்களுக்கு என்ன தேவையோ அதை கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக கிடைக்கும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த தடை நீங்கும். அம்மாவை பற்றிய கவலைகள்லாம் விலகக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான புதன் இன்றைக்கு உச்சம் என்கின்ற அற்புத நிலையை அடைந்திருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. முயற்சிகள் பலிக்கும், தன்னம்பிக்கை திரும்ப வரும், வாய்ப்புகள் நல்ல விதமாக கிடைக்கும், புகழ் கீர்த்தி போன்றவைகள் இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த இடத்துலலாம் பேரை கெடுத்துக்கிட்டோம்னு நினச்சிங்களோ, ஒரு கொடுக்கல் வாங்கல கொடுக்க முடியாமல் போச்சு, ஒரு வேலையை செய்ய முடியாமல் போச்சு, இந்த இடத்துல வாக்கை காப்பாற்ற முடியாமல் போச்சு, இந்த மாதிரியாக ஒரு இடத்தில் தன்னுடைய பெயரை இழந்துவிட்ட அனைவருக்குமே மீண்டும் அந்த பேர் கிடைக்கக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. மேலதிகாரியிட்ட நல்ல பேர் எடுக்க முடியும், புதிய அறிமுகங்கள்லாம் கிடைக்கும், இது வரைக்கும் மிஸ் பண்ண வாய்ப்புகள் வரும். கலைத்துறை, சமூக ஊடகங்களில் கலைத்துறையில் கூட அந்த வாய்ப்பு கிடைச்சது, அல்லது ஒரு பாட்டு பாடுறது கிடைச்சது, நடிக்கிறதுக்கு கிடைச்சது, இயக்கிறது கிடைச்சது, என்னை வெளிப்படுத்தி கொள்வதற்கு, என்னை பிரபலப்படுத்தி கொள்வதற்கு எல்லா விதமான வாய்ப்புகள் கிடைத்தும் கடந்த காலங்களில் சரியில்லாத ஒரு நிலைமையில நான் அதை யூஸ் பண்ணாமல் போயிட்டேன். இந்த மாதிரியாக ஏற்கனவே இழந்துவிட்ட ஒரு வாய்ப்பை எண்ணி அப்படியே ஒரு மாதிரியாக தவித்து கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே இன்னொரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய, அதை நீங்கள் சக்சஸாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பாதிபதியான புதன் இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமடைந்து குடும்பத்தில் ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. குடும்பம் அமையாத இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே நல்ல விதமான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. என்ன அமைப்புகள் உண்டு? எல்லா நிலைமைகள்லையும் கணவன் மனைவி உறவு சீராக இருக்கக்கூடிய தன்மை, ஒருவருக்கொருவர் முறைச்சிக்கிட்டு இருந்தது கொஞ்சம் விலகக்கூடிய ஒரு அமைப்பு, இவர்தான் கணவர் இவர்தான் மனைவி என்பது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ள தீர்மானம் பண்ணக்கூடிய நிலைமை, இந்த வருஷத்திலே கல்யாணத்தை பண்ணிடலாம் என்கின்ற மாதிரியாக சிம்மராசிக்காரர்களுக்கு வழிகள் திறந்து விடப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணம் வரக்கூடிய அமைப்போல நல்லா இருக்கும். பணம் வர்றது எதில் வர்றது? வேலை, தொழில், வியாபாரம், இந்த மாதிரி விவசாயம், இந்த மாதிரி இதில் தான் வருது. வேலை நல்ல விதமாக வேலை கிடைக்காதவங்க, சமீபத்தில் வேலை போனவங்களுக்கு அதற்கான ஒரு புதிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்லைங்க, இன்னாரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த இடத்துல ஒரு ஆர்டர் கிடைச்சா நல்லாயிருக்கும், இதெல்லாம் இனிமேல் அப்படியே படிப்படியாக ஒரு இருபது நாட்களுக்குள்ளே ஒரு ரூட்டு காட்டுற மாதிரியாக த இதை நம்பிக்கையை விட்டுறாதீங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நல்ல விதமாக நடக்க போகுது என்கின்ற மாதிரியாக தொழில் அமைப்புகள், பண அமைப்புகளில் முன்னேற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் ராசியிலேயே உச்சத்தை அடையக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு வருடம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதம் பத்து மாதங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் வந்து இந்த உச்சம் என்கின்ற ஒரு நிலையை உங்க ராசியிலேயே அடைவார். மிகப்பெரிய உன்னதங்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள எல்லாமே நிறைவேற்றி காக்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அடுத்து வரப்போகின்ற ஒரு மூணு வாரத்துல உங்களுடைய அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி ஒரு புத்துணர்ச்சியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மற்றவங்க கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் ஒரு இருபது நாட்களுக்குள்ள எந்த முயற்சியை எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியெல்லாம் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். உங்களுடைய முயற்சிகளுக்கு அளவுகளுக்கு ஏற்ப வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், வேலை அமைப்புகளில் ஒரு பிரச்சனைகள் இருக்காது. குடும்ப அமைப்புகளில் கூட இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் எது எதெல்லாம் சமாளிக்க முடியாமல் என்னையாது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்தீங்களோ அதெல்லாம் சால்வ் ஆகக்கூடிய நல்ல அருமையான முதல் முன்னேற்ற நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கிய வரையாதிபதியான புதன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள் தொடர்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஏற்கனவே துலாம் ராசியில பிறந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு இருக்கின்ற சொந்த நாடுகள்லேயே நீங்க என்னென்ன எதிர்பார்த்தீங்களோ, விசா கன்ஃபார்ம் ஆகணும், அல்லது ஒரு வேலை கிடைக்கணும், அல்லது ஒரு வீடு வாங்கணும், இங்கேயே ஒருத்தரை விரும்புகிறேன் அவரை கொஞ்சம் கல்யாணம் பண்ணிக்கணும் என்கின்ற மாதிரியாக இந்தியாவை விட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியேறி வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ஒரு இருபது நாட்களுக்குள்ள நல்ல பயணங்கள் ஏற்படும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல உல்லாச யாத்திரையாக இருக்கலாம், ஆன்மீக யாத்திரையாக இருக்கலாம், ஒரு இறைவனை தரிசிக்கக்கூடிய ஒரு பயணமாக இருக்கலாம், ஊர் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு பயணமாக இருக்கலாம். அந்த பயணத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள் துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. துலாத்திற்கு பெரிய கஷ்டங்கள் இல்லாத நல்ல நாள் இந்த நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய பதினோராம் அதிபதியான புதன் இன்றைக்கு அங்கேயே உச்சத்தை அடைந்திருக்கிறார். லாபம் வரப்போகிறது, வெற்றிகள் வரப்போகின்றது. இந்த விஷயத்துல தோத்துருவோமா நினைச்சிருந்தவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு இருபது நாள்ல வெற்றி கிடைச்சிரும். வியாபாரத்தை விட்டுறலாமா, வேலையை விட்டுறலாமா, தொழிலை விட்டுறலாமா, இந்த இடத்துல போட்டது போட்ட மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்கே, காசு போட்டுக்கிட்டே இருக்கிறேன், கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்கேன், இன்னும் எத்தனை நாள் தான் தாங்கிறது என்கின்ற மாதிரியாக ஒரு விஷயத்தை பற்றிய குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு அந்த விஷயத்திலேயே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், வாழ்க்கை அமைப்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்துல கலக்கங்கள் இருக்கிறதோ அந்த கலக்கங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். சட்டப்பூர்வமான விஷயங்கள், கிரெடிட் கார்டில் போய் மாட்டிக்கிட்டாங்க, தெரியாதனமாக வாங்கிட்டேன், கட்டினேன், கட்ட முடியல, இழுத்துக்கிட்டே போகுது, வட்டிக்கு மேலே வட்டி, அந்த வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு குட்டி அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல, பதில் சொல்ல முடியல, கொஞ்சம் வெளியிலையும் பேச முடியாத அளவுக்கு அசிங்கம் அவமானங்களாக இருக்கிறது என்கின்ற மாதிரியான கலக்க உணர்வுகளோடு இருப்பவர்களுக்கு சட்டப்பூர்வ பாதுகாப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான புதன் இன்றைக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் என்கின்ற உன்னத நிலையை அடைந்திருக்கிறார். அப்படியே பார்த்தீங்கன்னா தர்மகர்மாதிபதி யோகம் ஒரு இருபது நாளுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு செயல்படும். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைஞ்சிருப்பாங்க. பெரிய நல்ல ஒரு இணைவு அது. தொழில் ரீதியாக இது வரைக்கும் கஷ்டப்பட்டவங்க, வியாபார ரீதியாக கஷ்டப்பட்டவங்க, விவசாயம் சரியில்லை, ஒரே ஒரு தறி வச்சுருக்கிறேன், ஒரே ஒரு மிஷின் வச்சுருக்கிறேன், இன்றைக்கி பாருங்கள் மேற்கு மாவட்டங்களில் அப்படி இருக்குது பிரச்சனை, இப்படி இருக்குது பிரச்சனை, நான் ஒரு ஆர்டரை நம்பினேன், ஒரு நாடு இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், நான் ஒன்று பண்ண நினச்சி தொழிலை டெவலப் பண்ணேன், இன்றைக்கி சர்வதேச சமூக சூழல்கள் இப்படி இருக்குது என்கின்ற மாதிரியாக தொழிலை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கவலைப்படாதீங்க. உங்கள் தொழில் பெரிய அளவில் பாதிக்காது. எதையும் கடவுள் ஒன்றை செய்கிறார் என்றால் உங்களுக்கு நன்றாகவே செய்வார். பெரிய அளவில் கஷ்டங்கள் வந்துடாது. இது போன்றால் இன்னொன்று வந்துடும். ஒன்று போனாலும் கூட ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்கும் என்கின்ற நம்பிக்கை அமைப்புகள் இன்னும் இருபது நாட்களுக்குள்ள தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், இன்னைக்கு இப்போ தொழில் தொழில் திடீர்னு தொழிலில் ஒரு ஷாக்கான நியூஸ் வருதே என்கின்ற மாதிரியாக நினைப்பில் இருப்பவர்களுக்கு கவலைப்படாதீர்கள். ஆறுதலான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் இன்றைக்கு பெரிய அளவில் ஒன்பதாம் இடத்திலேயே உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். தடைப்பட்ட பாக்கியங்கள்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்திலும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்போது நீங்கள் எந்த வயதில் இருக்கிறீங்களோ அந்த வயதிற்கேற்றாற் போல என்ன குறைகள் இருக்கின்றத என்பதை நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த குறைகள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள தீரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, சிலருக்கு பூர்வீகத்திலேயே திரும்ப வந்துவிடக்கூடிய ஒரு சூழல், அப்பா தாத்தா தந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியவில்லையே என்றிருப்பவர்களுக்கு அதற்கான சில ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது பிறந்த வீட்டு சீதனம். என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு பெண்களுக்கு சொத்துரிமை வந்தாச்சே, அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும் நானும் அக்கா தங்கச்சிங்க எல்லாருமே ஒன்று தானே, சொத்தை வந்து சமபங்கா பிரிக்க வேண்டியது தானே, ஆண்களுக்கு ஒன்று பெண்களுக்கு ஒன்று என்கின்ற பாகுபாடு காட்டுகிறார்களே என்கின்ற மாதிரியாக பெண்களாக பிறந்தவர்கள் கொஞ்சம் சொத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் ஆண்களுக்கு சமமாக பிரித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர் சகோதரிகள் எல்லாருக்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள், எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எட்டாம் இடத்துல ஐந்தாம் அதிபதியான புதன் இன்றைக்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமை அடைஞ்சிருக்கிறார். எட்டாம் அதிபதி சுபத்தன்மையோடு இருந்தாலே உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டு போன்ற பங்கு அமைப்புகளில் கொஞ்சம் எதிர்பாராத லாபத்தை தருவார். எதிர்பாராத சந்திப்புகள், எதிர்பாராத அமைப்புகள், மனசுல தெரியக்கூடிய திடீர் தடாலடி முடிவுகளின் மூலமாக நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதியின் அடிப்படையில் ஒரு இருபத்து இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு நல்ல ஒரு எதையும் கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாக வருமா, ஒரு நல்லதாக இருக்குமா, அல்லது சின்ன சின்ன சாதகமற்ற தன்மைகள் நடக்குமான்னு பார்த்தா தாய்மாமன் வழியில மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியான சங்கடங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தாய்மாமனை நம்பி ஒரு விஷயம் செய்தது அல்ல அவர்கிட்ட கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் வச்சிருக்கிறவங்க, தாய்மாமன் பெண்ணு தாய்மாமன் பையன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெண் எடுக்கணும் பையன் எடுக்கணும்னு நினச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு நெகட்டிவான பலன்கள் இருக்குமே தவிர தொழில் ரீதியாக பண ரீதியாக எந்த விதத்திலும் கெடுதல்கள் நடக்காத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. ஒரு இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள நல்ல அதிக லாபங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நண்பர், கணவர், மனைவி போன்றவைகளை குறிக்கக்கூடிய கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய புதன் இன்றைக்கு ஏழாம் இடத்துல உச்சம் என்கின்ற நிலைமையில இருக்கிறார். நட்புகள் இதுவரைக்கும் கை கொடுக்கவே இல்லையே, உறவுகள் கூட வாங்கிட்டு ஏமாத்துதே நினைப்பில் இருக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு ரெமடி, தீர்வு, நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி உறவு கொஞ்சம் ஒரு மாதிரியான கடுமையாக இருந்தவர்கள், கணவன் என்னமோ செய்கிறாரு, நமக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று செய்கிறாரு, மனைவி ஏதோ ஒன்று செய்கிறாரு, நமக்கு தெரியாமல் அந்த பக்கம் அவங்க வீட்டுக்கு ஏதோ கொடுக்குறாரு, அல்லது வாங்குற சம்பளத்தை என்ன பண்ணுறாருன்னு தெரியல, இந்த மாதிரியாக ஒருவர் மீது ஒருவர் சந்தேகமே பட்டுக்கொண்டு என்ன செய்வது ஏது செய்வது என்பது ஒருவர் மனசில் இருக்கிறத இன்னொரு மனசில் வெளிப்படுத்தாமல் இருக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் இப்போது மாறி ரெண்டு பேரும் கொஞ்சம் மனசு விட்டு பேசினாலே இந்த பிரச்சனை தீர்ந்துரும்பா என்கின்ற மாதிரியான சுமூக சமரச தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கூட்டுத்தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு வில்லங்கங்கள், கூட்டுத்தொழிலில் ஒருவருக்கு ஒருவர் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணிதம், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு, கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்று நெருப்பு ராசிகள் என்னென்ன, அதோடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு நில ராசிகள் எப்படிப்பட்ட தன்மை அது, அதனால என்ன லாபங்கள், அதோடைய உண்மை என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம். உண்மையிலே நில ராசிகள்னு சொல்லப்படுகிறது அந்த சரஸ்திர உபயம் என்கின்ற அமைப்புல மூன்று ராசிகளாக சொல்லப்படும். ஸ்திர உபயம் என்று, அதாவது நிலைத்த மண் சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இடமும் ரிஷபம் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டுங்க. உபயராசின்னு சொல்லப்படக்கூடிய கன்னியும் நிலராசி, சரராசின்னு சொல்லப்படக்கூடிய மகரமும் நிலராசி. அதாவது கன்னி, ரிஷபம், மகரம் ஆகிய மூன்று ராசிகள் நில தத்துவத்தை கொண்டிருக்கின்றன. இந்த நிலம்னா நிலத்துல செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த ராசிகள்ல உங்களுக்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு வருகிறதோ, அல்லது இந்த மூன்று ராசிகளும் சுபத்தன்மையோடு இருக்கிறதோ, அல்லது இந்த ராசிகள்ல நீங்க லக்னங்கள்ல நீங்க பிறந்திருந்தீங்கனாலே இதை பத்தின ஒரு ஆர்வம் வரும். உண்மையிலே இதுல பிறந்திருந்தா மட்டும் நிலம் கை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நான் ஏற்கனவே நேற்றே சொன்ன மாதிரி ஆயிரம் காம்பினேஷன்கள் உள்ளே அடங்கி இருக்கக்கூடிய ஜோதிட சாஸ்திரம் இது. ஒரு நில தத்துவம் இருக்கிறது என்றால் இந்த நில தத்துவத்தின் அமைப்புகள்ல நிலத்தினுடைய கிரகங்கள், உண்மையிலே நிலத்து மேல நம்ம விவசாயம் பண்றோம். அப்ப அந்த நிலம் சார்ந்த விவசாயத்திற்கு ஒரே ஒரு கிரகமான அப்படியும் கண்டிப்பாக கிடையாது. பொதுவாக விவசாயத்திற்கு இரண்டு கிரகங்கள் சுபத்துவமாக இருக்க வேண்டும். சந்திரனும் சுபத்துவமா இருக்கணும், சனியும் சுபத்துவமா இருக்கணும். சனி என்பவர் பணப்பயிர் என்று சொல்லப்படக்கூடிய, இப்ப இளநீ, தென்னை மரம் போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த இளநியை நம்ம வந்து வேற மாதிரியான ஒரு அமைப்புக்கு உபயோகப்படுத்துகின்ற காரணத்தினால் அது மரத்தினுடைய அமைப்புகளில் வர்ற காரணத்தினாலையும் கண்டிப்பாக அதற்கு சனி காரகத்துவம் அடைவார். ஆனால் நெல்லுக்கும் இளநிக்கும் நேர வேற வேற வித்தியாசங்கள் இருக்கின்றன. இந்த நெல் என்பது சந்திரனுடைய காரகத்துவத்தின் அடிப்படையிலானது. நெல் விவசாயம் பண்ணக்கூடிய அத்தனை அமைப்புகளும் சந்திரன் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். அதே நேரத்தில் தென்னை மரம் போன்ற வேறு மரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சனி சார்ந்த விஷயங்களாக இருக்கும். ஆக இந்த கிரகங்கள் வலுத்து நில ராசியில ஒரு வலிமையாக இருந்ததுன்னா, உண்மையில் இடவராசியில ரிஷபராசியில சந்திரன் உச்சமாக இருக்கும்போது அது நிலத்தத்துவத்தை கொண்ட ராசி இல்லையா, அங்கே ச விவசாயத்தை குறிக்கக்கூடிய காய்கறி, பழம், நெல் போன்றவைகளை குறிக்கக்கூடிய சந்திரன் உச்சமாக இருந்து சுபத்துவத்தோடு சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது அல்லது குருவால் பார்க்கப்படுவது, தானே பௌர்ணமி சந்திரனாகி சுபத்தன்மையோடு பௌர்ணமிக்கு பக்கத்திலிருந்து அது பத்தாம் இடமாக இருப்பது என்பது போன்ற அமைப்புகளில் நல்ல தசாபுக்திகள் வந்தால் நிலத்தின் மூலமாக நல்ல அருமையான ஒரு வருமானங்கள், விவசாயத்திலேயே நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. நிலத்துல விவசாயம் மட்டும் இல்லைங்க, ரோடு போடுறது கூட நிலத்துல பண்ணக்கூடியது தான், கட்டிடம் கட்டுவதும் நிலத்தில் பண்ணக்கூடியது தான். ஆக இந்த ரோடு போடுறதுக்கு கருப்பு நிற சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சனி காரகமாவார். கட்டிடம் கட்டுவதற்கு செவ்வாய் என்கின்ற சிகப்பு நிறம், ஏன்னா செங்கலை வச்சு தானங்க கட்டுற கட்ட கட்டிடம் கட்டுறோம். அப்ப அந்த சிகப்பு நிறத்தை சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து வலுவான அமைப்பாக இருக்க வேண்டும். ஆக எவர் ஒருவருக்கு நிலம் சார்ந்த ராசிகள் வலுவாக சுபத்துவமாக இருக்கிறதோ அது தொழிலை குறிக்கக்கூடிய அல்லது வேலையை குறிக்கக்கூடிய பணம் சம்பாதிப்பதை குறிக்கக்கூடிய இரண்டு ஆறு பத்து ஆகிய இந்த மூன்று வீடுகளோடு அவைகள் சம்பந்தப்பட்டிருக்கிறதோ, கூடுதலாக அவைகள் பாபத்துவம் என்கின்ற பாபர்களுடைய சேர்க்கை பார்வையின்றி சுபத்தன்மையோடு குரு சுக்கிர வளர்பிறை சந்திரன் தனித்த புதனுடைய தொடர்புகளில் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த நிலம் சார்ந்த தொழில்கள், நிலத்துல விவசாயம் கட்டிடம் கட்டுறது மட்டும் இல்லைங்க, இது ஏராளமான தொழில்கள் இருக்கின்றன. இந்த நிலம் சார்ந்த தொழில்களில் அவருக்கு ஆர்வங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டு அதன் மூலமான சரியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பது தாங்க உண்மை.
நாளைக்கு காற்று ராசிகள்னு சொல்லப்படக்கூடிய வாயு ராசிகளை பற்றி பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.